சுனில்குமார் அண்ட் அகிலா கிஷோருடைய நடிப்புல சுகன் கார்த்தியோட இயக்கத்துல வேத் சங்கருடைய இசையமைப்பில் ஷெரீப்புடைய ஒளிப்பதிவில் வெளியாயிருக்கக்கூடிய மூன்றாம் உலகப் போருடைய திரை விமர்சனத்தை பார்க்கலாம். இந்திய ராணுவத்துல மேஜர் பொறுப்புல இருக்கக்கூடிய ஹீரோ சுனில்குமார் லீவுக்காக ஊருக்கு வந்திருக்கும் போது அவருடைய பேரண்ட்ஸ் வந்து ஹீரோயினான அகிலா கிஷோரை அவருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. கல்யாணம் முடிஞ்ச கொஞ்ச நாள்லயே அவர் மனைவியை விட்டு பிரிஞ்சு மறுபடியும் ராணுவத்துக்கு போயிடுறாரு. அந்த நேரத்துல சீன ராணுவ தளபதியான வில்சன் இந்தியால வந்து நாச வேலைகள் எல்லாம் ஏற்படுத்தி அமைதியை குலைக்கிறதுக்காக தன்னுடைய மகன் கூட சேர்த்து ஒரு 100 வீரர்களை இந்தியாவுக்கு வந்து அனுப்பிச்சு வைக்கிறாங்க. இவங்க ஒவ்வொருத்தரையும் கண்காணிக்கிறதுக்காக ஒவ்வொருத்தருடைய உடம்புலையும் கம்ப்யூட்டர் சிப்பையும் வச்சு அனுப்புறாரு. ஆனா இந்தியாவுக்குள்ள நுழைஞ்ச அந்த 100 வீரர்களும் திடீர்னு தொடர்பு கொள்ள முடியாம காணாம போயிடுறாங்க. அவங்க எங்க போயிருக்காங்க அப்படின்றது சீன தளபதிக்கு ஒரு மர்மமாவே இருந்துட்டு இருந்துச்சு. இந்த நேரத்துல இந்தியா சீனா எல்லையில பாதுகாப்புல இருக்கக்கூடிய மேஜர் சுனில்குமாருக்கும் அவருடைய கூட்டாளிகளுக்கும் இது பத்தி தெரிஞ்சிருக்கலாம் அப்படின்னு நினைச்சு அவங்கள சீன ராணுவத்தினர் கடத்தி போய் சிறை வைக்கிறாங்க. அப்போ சுனில்குமாரை மட்டும் தங்களுடைய கஸ்டடியில வச்சுட்டு மத்தவங்க எல்லாரையும் கொலை பண்ணிடுறாங்க. சுனில்குமார் கிட்ட 100 வீரர்களை பற்றி விவரங்களை கேட்டு அவர் பல விதமா டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க. கடைசியில அந்த 100 வீரர்கள் என்னதான் ஆனாங்க அப்படின்ற விவரம் சுனில்குமாருக்கு தெரிஞ்சதா? அந்த 100 வீரர்கள் என்ன ஆனாங்க, சீன ராணுவத்திடமிருந்து சுனில்குமார் எப்படி தப்பிச்சார் அப்படின்றதான் படத்துடைய மீதி கதை.